thank you Eu ள் மிகப்ியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை என்று கத்த நம்மோடு பேசுகிற வேதவசனம் வசனம் ஏதிர்கு தரிசின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரச்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீ ஒனுக்கு சொல்கிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளோ அழகாக இருக்கின்றன ஒரு அருமையான வார்த்தை பார்த்துக்கோங்க இந்த வார்த்தையினுடைய பொருள் அப்படியே நமக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆறுதலையும் அளிக்கக்கூடியதாக இருக்குது ஒரு சுவிசேஷனுடைய வேலை வேலை என்ன அப்படின்னா சமாதானத்தை கூறுவது தான் சுவிசை வேலை சமாதானத்தை கூறு சமாதான மனிதர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி பிரசங்கத்தில் ஆண்டு சொல்லுவார் இப்போ சமாதானம் கூறுவது தான் சுவிசை வேலை ஒரு சுவிசேஷகர் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வந்ததுன்னா அதுக்காக சமாதானத்தை கூறி அவங்களுக்கு அவங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதுக்கு தான் ஏன்னா சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துடைய சீசர்கள் அவருடைய அவருடைய சுவிசேஷ ஊழியம் செய்கிறவங்க அவங்களும் சமாதானத்தை சொல்லணும் அப்புறம் பார்த்திங்கன்னா நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவித்து நல்ல காரியங்களை சொல்லணுமா நல்ல காரியம் என்னது ஏசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது நல்ல காரியம் அவர் மக்களுக்கு நன்மை செய்தது நல்ல காரியம் அவர் நோயாளிகளை குணமாக்குனது வியாதியை குணமாக்குனது எல்லாம் நல்ல காரியம் இந்த நல்ல காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கணும் சுவிசேஷமாக அறிவிக்கணும் அப்போ நல்ல காரியங்களை சுவிசேஷமாக அறிவிக்கிறது ஒரு சுவிசேஷனுடைய வேலை அடுத்தது ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி ரட்சிப்புனா என்னது விடுதலை விடுதலையே சொல்லணும் விடுதலை கிடைக்கும் உனக்கு ஆண்டு வந்து வந்தால் விடுதலை கிடைக்கும் ஏசு கிறிஸ்து விடுதலை கொடுக்குறவர் அவர் பேரே ரட்சகர் தான் ஏசுனாலே ரட்சகர் தான் தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும் பிரசித்தப்படுத்தாருனா எல்லாருக்கும் சொல்லணும் அப்புறம் பார்த்தீங்கன்னா உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சொல்லணும் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சொல்லணும் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீனுக்கு சொல்லுகிற சுவிசேஷனுடைய பாதங்கள் இந்த சுவிசேஷனுடைய வேலை இந்த நாலு வேலையும் சமாதானத்தை சொல்லணும் காரியங்களை அறிவிக்கணும் ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும் உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் அப்படின்னு என்ன செய்ய சொல்லணும் ராஜரிகம் பண்ணிக்கிறார் உன் தேவன் தான் ஆளுகிறவர் அவர் தான் ஆட்சி செய்கிறவர் அவர் தான் எல்லாவற்றுக்கும் தலைமையானவர் அப்படின்னு சொல்லணும் இந்த நான்கு காரியங்களையும் சொல்லுகிற சுவிசேசங்களுடைய பாதங்கள் இந்த நாலு காத காரியங்களையும் சொல்லிக்கிற சுவிசேசனுடைய கால்கள் வந்து மலைகளின் மேல் எவ்வளோ அழகாக இருக்கின்றன இந்த நாளில் சுவிசேஷ ஊழியம் செய்கிற மிஷினரிகள் மலைவாழ் மக்கள் மத்தியில் செய்கிற ஊழியங்கள் இன்னும் மலை பிரச பிரதேசங்களில் போய் ஏறி ஏறி சொல்லுகிற சுவிசேசர்கள் இன்னும் பாதம் பா பாதரட்சி அணியாமல் கூட சில பேர் ஊழியம் செய்வாங்க பல இடங்களில் நடந்து சென்று ஊழியம் செய்கிறவங்க இவங்களுடைய பாதங்கள் வந்து மலைகளின் மேல் எவ்வளோ அழகாக இருக்கிறேன்னு சொல்லி சுவிசைகளுடைய பாதங்களை பற்றி ஆண்டவர் சொல்கிறார் அப்போ அந்த பாதங்களை கூட ஆண்டவர் நேசித்தார் நேசிக்கிறார் அவருக்காக அலைகிற கால்கள் அவருக்காக அலைகிற கால்கள் ஆண்டவர் விரும்புகிறாரு சுவிசை சொல்கிற கால்களை விரும்புகிறாரு அந்த கால்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார் கால்களுக்கு பாதரச அணிந்துட்டு நம்ம வந்து இருக்கிறது அது ஒரு அழகு கிடையாது அவருடைய சுவிசேஸ்து சொல்லிக்கிற அந்த பாதங்கள் தான் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாதங்களை பற்றி வர்ணிக்கிறாரு அப்போது கிறிஸ்துவனுடைய பாதங்களும் அப்படித்தான் அவருடைய பாதங்கள் வந்து சுவிசேஷத்துக்காக அலைந்து திரிந்த பாதங்கள் அது வந்து அந்த தேசம் முழுவதும் சுற்றி திரிந்தது சுற்றி திரிந்து அநேகருக்கு என்ன செய்து விடுதலை கொடுத்தது அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தது அநேகருக்கு நன்மைகள் செய்கிறவராக சுற்றி திரிந்தார்னு சொல்லி பார்க்குறோம் அதே மாதிரி தான் அவருடைய வேலையை செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் இந்த மாதிரி என்ன செய்யணும் அலைந்து திரிந்து ஆண்டோடைய வேலையை செய்கிறதுனால அவங்க பாதங்களா ஆண்டவர் அழகாக இருக்குன்னு சொல்லிதாரு எவ்வளோ பெரிய நற் எவ்வளோ பெரிய நற் ஆட்சி பார்த்திங்களா இந்த சாட்சி நம்மளுக்கு உண்டா நமக்கு உண்டா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன யோசித்து பார்க்கணும் நம்ம ஆண்டவருக்காக எங்கேயெல்லாம் அலைஞ்சிருக்கோம் அவருடைய வார்த்தையை சொல்கிறதுக்கு அவருடைய சமாதானத்தை சொல்கிறதுக்கு நல்ல காரியங்களை சுவிசேஷமாக சொல்கிறதுக்கு அவருடைய ரட்சிப்பை மற்றவங்களுக்கு பிரசித்தப்படுத்துறதுக்கு உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்முடைய பாதங்கள் அலைஞ்சிருக்கா இல்லை வீணான காரியங்களுக்காக நம்முடைய பாதங்கள் இருக்கா இதை நம்ம யோசிச்சு பார்ப்போம் ஆண்டவரே என்னை உங்களுடைய தரத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன் கொடுக்குறேன் பாதங்கள் அழகாக இருக்கணும்னா நான் அவங்க கூலியை செய்யணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஒப்புக் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய பாதங்களை அண்டர் நிச்சயமாகவே என்ன செய்கிறார் பாதுகாக்கிறார் அதனால் நாம் அதுக்காக நன்றி சொல்லுவோம் ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுப்போம் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் ஆமே അഴിപ്പിനറൽ കേട്ടേ ഈ ആണ്ടവൻ എന്നെ ഉണർന്നേ അരു തയങ്കി നട പൈൻറ്റേ പിന്നെ വായന മുൻസെ പിന്നെ വായന മുൻസെ അഴിപ്പിനൽ കേട്ടേ ஆண்டவன் என்ன உணர்ந்தி நாம் ஆண்டோடைய அழைப்பின் குரல் கேட்டு அவருடைய சுவிசேஷ செய்கிற பிள்ளைகளாய் காணப்பட முடியாது நம்ம எப்போ கொடுப்போம் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் அப்பா அம்மை நன்றியோடு துதிக்கிறோம் நாங்களும் அவசேஷ பணியை செய்யும்போது எங்களுடைய பாதங்களும் அழகா இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்களே அந்த நல் நல்ல சாட்சி நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களை